தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து Vanilla Biscuit. இதுக்கு என்னென்ன தேவைன்னு நான் சொல்கிறேன். ரூம் டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி unsalted butter, one one cup of all purpose flour, powder sugar, one egg, vanilla essence, heavy whipping cream. எப்படி செய்யுதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த பட்டர் வந்து நம்ம ரூம் டெம்பரேச்சருக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். நான் பட்டர் வந்து ஒன் கப் இருக்கனால நான் அரை பட்டர் மட்டும் போட்டுக்கிட்டேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். பட்டர் நல்லா அடித்தாச்சு. இப்போ இதோட சுகர் ஆட் பண்ணிக்கலாம். சுகர் பவுடர் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம். நான் இப்போ வந்து இந்த பட்டரும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா சர்க்கரையும் வெண்ணெயும் நல்லா அடித்து நல்லா க்ரீம் மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த ஹெவி விப்பிங் க்ரீம் வந்துட்டு கொஞ்சமாக ஊற்றுறேன். அவ்வளோதான், ஒரு ரெண்டு ஸ்பூன் அவ்வளோதாங்க. இப்போ மறுபடியும் இதை நான் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ இதோட மைதா மாவை ஆட் பண்ணுறேன். மைதா மாவு ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு மூடி வெனிலா எசன்ஸ் ஊற்றிக்குங்க. இதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா நாம் வந்து மைதா மாவு போட்டுக்கலாம். வெனிலா எசன்ஸ் மிஸ் ஆகி மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். அந்த மாவை வந்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க, உருட்டி வச்சுக்கோங்க. வெறும் மைதா மாவை கீழே போட்டு இப்படி உருட்டிக்குங்க. இப்போ இந்த மாதிரி ஷேப்பில் நான் வச்சுருக்கேன். இதை வந்து நான் இந்த மாதிரி ர்ராப் பண்ணிக்கிட்டேன். இது ஏன் இப்படி பண்ணுறோன்னா, ஃப்ரிட்ஜில் வைக்க போகும்போது மற்ற திங்ஸோட ஸ்மெல் இதில் வர வந்துடக்கூடாது. அதனால் இப்போ இதை நான் டென் மினிட்ஸ் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ இதை நான் ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்துட்டேன். நான் ஆக்சுவலி ஃப்ரீசரில் வச்சேன், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் வச்சேன். இப்போது இதை நான் கட் பண்ண போகிறேன்.
நமக்கு தேவையான சைஸில் கட் பண்ணிவிட்டு இதை வந்து ஓவனில் வச்சிடலாம். ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ். நான் ஒன்று சொல்ல மறந்துட்டேன், அது உள்ளே வைக்கிறதுக்கு முன்னாடி எக்கு வந்துட்டு சும்மா லைட்டாக டச் பண்ணிவிடுங்க போதும். ரொம்ப ஊற்றணுன்ட்டு இல்லை, வேணும்னா. இப்போது இதை உள்ளே வைக்கிறேன். Ten to fifteen minutes biscuit ready. ம் செம்ம டேஸ்டி. நன்றி.